நம்ம தமிழ் டப்பிங்கில் வெளியாக instant family படம் எப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம வால்மார்க் வந்து அவர் குழந்தையே இல்லாமல் இருக்காங்க. அதனால் ஒரு பையனை அடாப்ட் பண்ணலாம் போகும்போது அந்த பையனுக்கு வந்து ஒரு சின்ன பிள்ளை தங்கச்சியும் ஒரு அக்கா 15 வயசு பிள்ளை இருக்குது. 3 பேர்த்தையும் சேர்த்து தான் அடாப்ட் பண்ணுறாங்க. இவங்க அடாப்ட் பண்ணதுக்கப்புறம் இவங்க உங்களை பேரண்ட்ஸாக எடுத்துக்கிட்டாங்களா இல்லையா, இவங்களுக்கும் அந்த குழந்தைங்களுக்கும் <laughs> நடுவில் நடக்கிற காமெடி, கடைசியில் எமோஷ்னல், இதுதான் அந்த படம். உண்மையிலே இந்த படத்தில் தமிழ் டப்பிங் ரொம்ப நீட்டாக அருமையாக பண்ணியிருந்தாங்க. மெயின் இந்த படம் 5.1 அவைலபிள் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. டெக்னிக்கலாக இது சவுண்டான படம் தாங்க. நம்ம வால்மாருக்கு அந்த பெரிய பொண்ணு கூட இப்போ பழகுறதா இருக்கட்டும், அந்த சின்ன பொண்ணு டே வாடா என் மைனன்னு கூப்பிட்ற அந்த தருணத்தில் கூப்பிடலாமே அப்படின்னு சொல்கிற அந்த எமோஷனலாக இருக்கட்டும், இதெல்லாம் நல்லாவே ஒர்க் ஆயிருந்துச்சு. படத்தில் காமெடி நிறைய இடத்துல நமக்கு சிரிக்கிறாப்புல ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. சில இடத்துல காமெடி ஒர்க் அவுட் ஆகலைன்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த படம் ஒரு 1 மணி நேரம் 48 நிமிஷமாக நம்ம ஓடினாலும் எங்கேயுமே நமக்கு அவ்வளோ போரிங்காக ஆகலை. அதுவும் கிளைமேக்ஸில் அந்த கோர்ட்டில் வச்சு இந்த பிள்ளைங்கிட்ட பேசுகிற விதமாக இருக்கட்டும், இது எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த படத்தில் அடல்ட் கண்டென்ட்லாம் எதுவுமே கிடையாது. ஃபேமிலி வாட்ச் தான் அந்த படம். கண்டிப்பாக குடும்பத்தோட உட்காந்து ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலே ஒரு தரமான படம் தான்.